வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன்.
தொடர்பன உள்நாட்டு செய்திகள்.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் குடும்ப பிரச்சினை காரணமாக பெண்ணொருவர் தீயிட்டு எரியூட்டப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, திருமணம் செய்து பத்து வருடங்கள் கடந்த நிலையில் குடும்பத்தில் பிரச்சினை இடம்பெற்று வருவதாக அயலவர்கள் தெரிவித்த நிலையில் கணவன் மது போதையில் வீட்டுக்கு வந்ததுடன் மனைவியுடன் தகராறில் ஈடுபட்ட பின்னர் அறையொன்றுக்குள் பூட்டி வைத்து தீயினை மூட்டியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்தில் இரண்டு பிள்ளைகளின் தாயான பாலகிருஷ்ணன் நிருத்திகா என்ற இருபத்தி எட்டு வயதான பெண் எரிகாயங்களுடன் அச்சுவேலி பிரதேச மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மேலும் கணவன் தப்பி சென்றுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மதுபோதையில் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் பொதுமகனை தாக்கிய சம்பவம் தொடர்பில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஊர்காவற்றுறை போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் நேற்று முன்தினம் இரவு மதுபோதையில் குறைகாட்டுவான் பகுதியில் கடமையில் இருந்தபோது வீதியால் சென்ற பொதுமகனிடம் லஞ்சம் பெற முயன்றதோடு அவர் மீது தாக்குதலையும் மேற்கொண்டுள்ளார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட நபர் ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்த நிலையில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தரை ஊர்காவற்றுறை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தனர். குறித்த போலீஸ் உத்தியோகத்தரை தலா ஒரு லட்சம் பெறுமதியிலான இரண்டு ஆள்பணிகளில் செல்வதற்கு அனுமதி அளித்திருந்ததோடு அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சங்கு ஒரு காலத்தின் தேவை, இதை அனைவரும் மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற புலம்பெயர் எழுத்தாளர் வல்லிபுரம் சுகந்தனின் இரு நூல்கள் வெளியீட்டு வைபவத்தில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே குறித்த விடயத்தை தெரிவித்தார். இன்று காலை கிளிநொச்சி டிப்போவில் வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் மற்றும் வடக்கு கிழக்கு இளையோர்கள் இணைந்து தமது ஆக்கங்கள் மற்றும் சித்திரங்கள் மூலம் தம் வலிகளை வெளிப்படுத்தியிருந்தனர். இதில் தமிழர், சிங்களவர் என மூவின இளைஞர் யுவதிகளும் பல மாவட்டங்களில் இருந்தும் வருகை தந்து கலந்து கொண்டனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் இருபத்தி ஐந்து நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் தென்னிலங்கையில் உள்ள பிரதான கட்சிகள் தீவிர பரப்புரைகளில் ஈடுபட்டு வருகின்றன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவை காட்சிப்படுத்தியும் புலிப்புராணம் பாடியும் வாக்கு வேட்டை நடத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளது. நாமலுக்கு ஆதரவு திரட்டி நடைபெறும் பிரதான கூட்டங்களில் மகிந்தா பங்கேற்று வருகின்றார். எனினும் அவர் உரையாற்றுவதில்லை. போரை முடித்த தலைவர் இங்கிருக்கின்றார் என கூறி பிரச்சாரம் செய்யப்படுகின்றது. அதேபோல நாடாளுமன்ற உறுப்பினர்களான டி வீரசிங்க, திஸ்ஸ குட்டியாராச்சி மற்றும் இத்தேகந்த சத்தாதிஸ்ஸ தேரர் ஆகியோர் விடுதலை புலிகள் பற்றியும் புலம்பெயர் தமிழர்கள் குறித்தும் அதிகம் உரையாற்றி வருகின்றனர். கேர்னல் கடாபியை கொலை செய்தது போல் புலம்பெயர் விடுதலை புலி ஆதரவாளர்கள் மஹிந்தவை கொலை செய்வதற்கு மே ஒன்பதாம் திகதி நிதியுதவி செய்தனர் என இத்தேகந்த தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். விடுதலை புலிகளால் மரண பீதியில் வாழ்ந்த மக்களுக்கு மஹிந்தவை சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தார் என டி வீரசிங்க எம்பி குறிப்பிடுவதுடன் எல்லை கிராமங்களில் அன்று நிலவிய அச்சநிலை பற்றியும் சுட்டிக்காட்டி வருகின்றார். மறுபுறத்தில் அழிக்க முடியாத அமைப்பாக கருதப்பட்ட விடுதலை புலிகளையே அழித்த தலைவர் தான் மஹிந்த என மார்த்தட்டி வருகின்றார் திஸ்ஸ குட்டியாராச்சி. நாமல் ராஜபக்ச விடுதலை புலிகளை பெயர் கூறி விழிக்காவிட்டாலும் ஒற்றையாட்சி, காணி மற்றும் போலீஸ் அதிகாரம் பற்றி எல்லா மேடைகளிலும் பேசி வருகின்றார். தமது அணிக்கான ஆதரவு குறைந்து வரும் நிலையில் சிங்கள பௌத்த மக்களின் வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே இப்படியான பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகின்றது என குற்றச்சாட்டு எழுந்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கொள்கை பிரகடனம் இன்று காலை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர மொனார்க் இம்பீரியல் ஹோட்டலில் நடைபெற்ற நிகழ்விலேயே தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனம் வெளியிட்டு வைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்திற்கு பணக்கார நாடு அழகான வாழ்க்கை என்று தலைப்பிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவரும் தமிழர் விடுதலை கூட்டணியின் முன்னாள் செயலாளர் நாயகமும் முதலாவது தமிழ் எதிர்க்கட்சி தலைவருமான அமரர் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கத்தின் தொன்னூற்றி ஏழாவது ஜனன தினம் இன்று யாழ் தொல்புரத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. பன்னாகம் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் ஏற்பாட்டில் நடந்த இந்த நிகழ்வில் வலிகாமம் மேற்கு பிரதேச சபை முன்றலில் அமைந்துள்ள அன்னாரின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி நினைவு கூறப்பட்டது. இதேவேளை ஏற்பாட்டாளர்களால் கேக் வெட்டப்பட்டு கொண்டாடப்பட்ட இந்நிகழ்வில் பன்னாகம் கிராம அபிவிருத்தி சங்கத்தினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
தொடர்வன இந்திய செய்திகள்.
மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படும் நிலையில் தேமுதிக தலைமை அலுவலகத்தில் உள்ள அவரது நினைவிடத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், மகன்கள் விஜய பிரபாகரன், சண்முக பாண்டி மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் மரியாதை செலுத்தியிருந்தனர். விஜயகாந்தின் முழு உருவ வெண்கல சிலையை கட்சியின் பொதுச் செயலாளரும் விஜயகாந்தின் மனைவியுமான பிரேமலதா விஜயகாந்த் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த பிரேமலதா விஜயகாந்த், தேமுதிக தலைமை அலுவலகம் இனி கேப்டன் ஆலயம் என்று அழைக்கப்படும் எனவும் புதிதாக YOUTUBE சேனல் ஒன்றும் தொடங்கப்பட்டுள்ளது என்று அவர் விஜயகாந்த் பிறந்தநாள் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடப்படும் என்றும் கூறியுள்ளார்.
இந்தியாவில் சிகிச்சைக்காக பயன்படுத்தப்படும் நூற்றி ஐம்பத்தி ஆறு மருந்துகளுக்கு தடை விதிக்க தீர்மானித்துள்ளதாக இந்திய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த மருந்துகளின் பயன்பாடு மனித உடலுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என ஆய்வுகளில் தெரியவந்துள்ள நிலையில் இத்தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி குறித்த மருந்துகளின் உற்பத்தி, விற்பனை மற்றும் விநியோகம் ஆகியவற்றுக்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்திய அரசாங்கம் முன்னூற்றி இருபத்தி எட்டு மருந்துகளுக்கு தடை விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வன உலகச் செய்திகள்.
பாகிஸ்தானின் இருவேறு பகுதிகளில் இடம்பெற்ற விபத்துகளில் முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் இருந்து சுமார் எழுபது பக்தர்களை ஏற்றிக்கொண்டு நேற்று பஞ்சாப் நோக்கி பயணித்த குறித்த பேருந்து ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் வீழ்ந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த விபத்தில் பதினோரு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் முப்பத்தி ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். இதேவேளை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பயணிகளை ஏற்றி சென்ற பேருந்து ஒன்றும் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது குழந்தைகள், பெண்கள் உட்பட இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவில் நடந்து வரும் போர் மோதல்கள் தொடர்பாக அமெரிக்காவின் போர் நிறுத்த நிபந்தனைகளை ஹமாஸ் நிராகரித்துள்ளது. இது தொடர்பாக கட்டாரில் இரண்டு நாள் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிலையில் அங்கு முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகளை ஹமாஸ் நிராகரித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த பத்து மாதங்களுக்கு மேலாக இடம்பெற்று வரும் போர் சூழ்நிலையை கட்டுப்படுத்தும் நோக்கில் அமெரிக்கா தலைமையில் பல நாடுகள் இந்த கலந்துரையாடல்களில் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் அடுத்த வார இறுதியில் மற்றுமொரு கலந்துரையாடலுக்காக இஸ்ரேலுக்கு செல்ல அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தயாராக உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தொடர்வன விளையாட்டு செய்திகள்.
பாகிஸ்தான் நாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தற்போது டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகின்ற பங்களாதேஷ் அணி நேற்றைய முதல் போட்டியில் பத்து இலக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த வெற்றிக்கு பின்னர் அணித்தலைவர் நஜ்முல் ஹொசைன் சாண்டோ கருத்து தெரிவிக்கையில், இந்த வெற்றி மிகவும் ஸ்பெஷலானது. இங்கு நாங்கள் வெற்றி பெற்றதில்லை, ஆனால் இந்த தொடர் ஆரம்பமாவதற்கு முன்பாக எங்களால் வெல்ல முடியும் என்ற நம்பிக்கை இருந்தது. இப்போது வெற்றி பெற்றுள்ளோம். இதற்காக கடினமாக பயிற்சி செய்தோம். அணியின் அனைத்து வீரர்களும் சிறப்பாக செயல்பட்டு ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக முஸ்பிகுர் ரஹீம் அபாரமாக ஆடி வருகிறார். சோர்வு என்பதை அறியாதவர். கடுமையான சூழலில் அவரது ஆட்டம் அமர்க்களம். இது எங்களுக்கு மிகவும் முக்கியமான வெற்றியாக அமைந்துள்ளது. ஏனெனில் கடந்த மாதம் வங்கதேசத்தில் கடினமான சூழ்நிலை நிலவியது. இன்னும் சில பிரச்சனைகள் உள்ளன. இருப்பினும் இந்நேரத்தில் இந்த வெற்றி வங்கதேசத்துக்கு சற்று மகிழ்ச்சி தரும் என நான் நம்புகின்றேன். இந்த வெற்றியை போராட்டத்தில் உயிரிழந்தவர்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம் என அவர் தெரிவித்தார்.
இலங்கைக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் எஞ்சிய இரண்டு போட்டிகளுக்கான இங்கிலாந்து அணியில் புதிய வேகப்பந்து வீச்சாளர் ஜோஸ் ஹல் இணைக்கப்பட்டுள்ளார். இரு நாடுகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் தொடரில் இடுப்பு பகுதியில் ஏற்பட்ட காயத்தினால் மார்க் வுட் எஞ்சிய இரு போட்டிகளில் விளையாட முடியாது என மருத்துவ பரிந்துரைகளை அடுத்து இங்கிலாந்து அணிக்கு லீசெஸ்டர்ஷைர் பிராந்திய அணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் இருபது வயதான இடதுகை வேகப்பந்து வீச்சாளரான ஜோஸ் ஹல் எந்த ஒரு சர்வதேச போட்டியிலும் விளையாடவில்லை எனவும் இதுவரை ஒன்பது முதல் தர போட்டிகளில் மட்டுமே விளையாடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அணி இங்கிலாந்து தொடரை ஆரம்பிப்பதற்கு முன்னர் இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிரான ஒரே ஒரு பயிற்சி போட்டியில் ஜோஸ் ஹல் விளையாடியதோடு அப்போட்டியில் அவர் ஐந்து இலக்குகளை வீழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை காலை நேர செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.